ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஒரு சின்ன ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. தோப்பில் வந்து தேங்காய் வெட்டுறாங்க, வெட்டிட்டாங்க. போய் அள்ளி போடுறதுக்காக நான் பையன் எல்லாருமே போயிட்டுருக்கோம். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வெட்டுவாங்க. இந்த மாதம் வெட்டுறாங்கன்னா அடுத்த மாதம் வெட்ட மாட்டாங்க, அதுக்கு அடுத்த மாதம் வெட்டுவாங்க. ரெகுலராக அவங்களே வந்து ஒருத்தவங்கள்ட்டே தேங்காய் வியாபாரின்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்டே கான்ட்ராக்டாக விட்டுருவோம். அவங்க பார்த்திங்கன்னா ரெகுலராக அந்த 1 மந்த் விட்டு 1 மந்த் வந்து அவங்களே வெட்டிட்டு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்புறம் அந்த வெட்டுறதுக்கான கூலி, அந்த வெட்டுக்கூலி அதை கழித்தது போக மிச்ச அமௌண்ட்டு நம்ம தேங்காய்க்குள்ள காசை வந்து அவங்கள்ட்ட அவங்க நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான். ஸோ நம்ம வந்து தேங்காய் வெட்டலை அப்படின்னு எதிர்பார்க்க தேவையில்லை. அவங்களே கரெக்டாக அந்த இது வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு நமக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. ஆனால் எங்கள் பக்கம் பார்த்திங்கன்னா எங்கள் இடத்துல வந்து இப்போ ஃபஸ்ட்டு 3 பேருக்குள்ளதில் வந்து நிறைய தென்னை மரம் அவங்களுக்கு, எங்களுக்கு லாஸ்ட்டாக தான் அந்த இடம் வரிசையாக பிரித்து விட்டதுல அது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து வெறும் 10 தென்னை மரம் மட்டும்தான். மூணாவது மச்சான், ரெண்டாவது மச்சான், மொதல் மச்சானுக்கெல்லாம் வந்து 45 தென்னை மரத்துக்கிட்ட இருக்குது. எங்களுக்கு இப்போ தான் ஃபுல்லாக வந்து இடமா தான் கிடக்கு. அது சொல்லுவாங்க இல்லையா, மூத்தவங்களுக்கு ஒரு பக்கம் அப்படி வரிசையாக பிரிக்கும்போது லாஸ்ட்டாக இவங்க இருக்கிறாங்க, அதனால் அந்த பக்கமாக கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வெறும் மரம் மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது, 10 மரம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக கொஞ்சம் இடமா தான், மிச்சம் இது ஃபுல்லாக இடமா தான் கிடக்கு. கண்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்ருக்கோம். அதனால எங்களுக்கு தேங்காய் அவ்வளோவா இருக்கா இல்லை, அவ்வளோவா என்ன, வெறும் 25 30 தேங்காவே என்னமோ தான் இருந்துச்சு மொத்தத்துலேயே. இன்னொன்று பார்த்திங்கன்னா எங்கள் தென்னை மரம் எங்களை மாதிரியே என்ன மாதிரியே குட்டையாக இருக்கும். அதனால் அதாவது இப்போ தான் சின்ன சின்ன மரமாகவே இருக்கும். ஈஸியாக இளநி பறிக்கிறதுக்கெல்லாம் வந்து எட்டும், ஹைட்டு எட்டும், கத்தி கம்பு வச்சு. அதனால எங்கள் வீட்டில் எல்லாருமே, எங்கள் ஃபேமிலியில் மொத்தம் 4 ஃபேமிலியுமே இளநி வேணும்னா எங்கள் மரத்தை நாங்கள் பறிச்சுக்கிடுவோம். திடீர்னு இப்போ தேங்காய் தேவைப்படுது அப்படின்னா அதிலே போய் பறிச்சுக்கிறது. இப்படியே இருக்கிறனால பெரும்பாலும் இளநிலையே பறித்து யூஸ் பண்ணிக்கிறனால தேங்காய் அவ்வளோவா விழுகாது. 30 தேங்காய் தான் இருந்துச்சு, வெறும் 30 தேங்காய். இன்னொன்று வந்து எப்பயும் வருஷம் வருஷம் உழுதுருவோம். இந்த வருஷம் நாங்கள் இடம் வந்து அவ்வளோவா ஒரு பக்கம் ஃபுல்லாக உழுகலை, உழுது அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பண்ணவும் இல்லை. உங்களுக்கு முன்னாடி இங்கே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்ததுனால கரெக்டாக அந்தந்த சீசனில் எல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து வெளியில் வேலை வண்டி வேறு டிரைவர் இருக்கா, வெளியில் வேலை பார்க்குறனால அதை பார்த்து அதுக்கான வேலைகள் பண்ண முடியலை. அதனால் ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து அதை க்ளீன் பண்ணாமல் உழுகாமல் கிடக்கு. ஸோ ஒழுங்காக காய்க்கலை. மொத்தமாக அள்ளி கொண்டு போய் போடணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பெற்ற பிள்ள கஞ்சி ஊற்றாட்டாலும் வச்ச பிள்ள தண்ணி கஞ்சி ஊற்றும்னு ஏதோ சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக தெரியலை. அந்த மாதிரி அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இந்த ஏரியாவில் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே தோப்பு இருக்கும். தோப்பு இல்லாட்டாலும் தென்னை மரங்கள் எப்படியும் வீட்டை சுற்றினாலும் வச்சுருப்பாங்க. ஏதோ மாதம் ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம், இப்போ குறைஞ்சது நான் வரும்போதே வாசலில் காமிச்சேன் பார்த்தீங்களா, எப்படியும் அதில் குறைஞ்சது எவ்வளோ தேங்காய் இருக்கும். அப்போது அது ஒரு 10 ரூபா ரேட்டு போட்டாலும் எங்கிட்ட அவ்வளோதான் போகும். 10 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா போட்டு வாங்கிட்டு போவாங்க எங்கள்கிட்ட. 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா அதுக்குள்ளேயே தான் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு. ஸோ அப்போ அது ஒரு நல்ல ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் ஒரு அமௌண்ட்டு வந்துடும். தோப்புக்கு அந்த தேவையான சின்ன சின்ன டீசல் செலவு அதெல்லாம் போக ஏதோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருமானமாகவே இருக்கும். நிறைய எல்லார் இடத்துல எல்லாருக்குமே இந்த பக்கம் மேக்ஸிமம் தென்னந்தோப்புகள் வச்சுருப்பாங்க எங்கள் பக்கம். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர் பார்க்கும்போதெல்லாம் வந்து இந்த இயற்கை காட்சியோட நல்லா அழகாக இருக்குது, இங்கே பார்க்கவே ஆசையாக இருக்குது, நாங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் வாய் வார்த்தைக்காக சொல்லலை, நிஜமாவே சொல்கிறேன். ராம்நாடு வந்தீங்க அப்படின்னா, இல்லை பெரும்பாலும் ராமேஸ்வரம் எல்லாருமே நம்ம மேக்ஸிமம் வரதானே செய்வோம், எப்போயாவது ஒரு தடவைனாலும். அதனால் ராமேஸ்வரம் வர்ற வழி, அதாவது ராம்நாடுக்கு அடுத்து உச்சப்புளி அப்படிங்கிற இடம் தானே. ஸோ நீங்கள் யார் நம்ம வர்றதுனாலும் வாங்க, எனக்கு மெயில் பண்ணிவிட்டு வாங்க. வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா சமைச்சி சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு சந்தோஷமாக திரும்பி போகலாம். அப்படியே பக்கத்தில் ராமேஸ்வரம் மண்டபம், பாம்பன் ராமேஸ்வரம்னு சொல்லுவோம்ல, பாம்பன் பாலம்லாம் அது பார்த்துட்டு அடுத்து ராமேஸ்வரத்தை சுற்றி பார்த்துட்டு தாராளமாக போகலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது மிஸ் பண்ணுறீங்கன்னு தெரியுது, எனக்கு நல்லாவே தெரியுது. எனக்குமே இப்படி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் இருக்கிற எனக்கே இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து அடிக்கடி நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கே இவ்வளோ போகும்போது சந்தோஷமாக ஒரு திருப்தியாக மன நிம்மதியாக இருக்குன்னா, அதை எப்போயாவது ஒரு தடவை அனுபவிக்கிற உங்களுக்கு உண்மையாகவே இன்னும் ஆசையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம், போதும், அம்மானால தூக்க முடியாது. இன்னும் எத்தனை கிடக்குங்க?
ஸோ எப்போனாலும் சரி நீங்கள் தாராளமாக வரலாம்.
அதை மட்டும் போய் எடுத்துகிட்டு வா.
அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஓரளவு 3 பேர் சேர்ந்து 30 தேங்காய் நாங்கள் அள்ளி போட்டுட்டோம். அந்த மேலே ஏதோ போட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு இன்ன வரைக்கும் காரணமே தெரியலை. நானும் கல்யாணம் பண்ணி வந்து 9 வருஷமாக இவன் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், அது ஏங்க தேங்காய் அள்ளி போட்டுட்டு நீங்கள் வர்ற வழி வாசல்லையும் பார்த்துருப்பீங்க, மேலே அந்த இதெல்லாம் அள்ளி அள்ளி போட்டிருப்பேன், அது ஏன் தேங்காய்க்கு மேலே இதை தூக்கி போடுறீங்க அப்படின்னு. கண்ணு படாமல் இருக்கணுமா இல்லை யாரும் களவாங்காமல் போகணுமான்னு அப்படின்னு கேட்டேன். தெரியலன்னு அவரும் ஒன்றும் பதில் சொல்ல, சரி எல்லோரும் போட்டிருக்காங்களே அதே மாதிரி நம்மளும் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மேலே அள்ளி வச்சுட்டு வந்தாச்சு.
மயில் ஒன்று ரவுண்டு கூட்டிகிட்டு போனாங்களா?
இல்ல, இங்க ஒரு பிஞ்சு.
ம், உங்கள் ஃப்ரெண்டா அது? என்னது?
இங்க ஒரு பிஞ்சுமா.
சரிம்மா.
மயிலை ரவுண்டெல்லாம் கூட்டிகிட்டு போக சொல்லி மயில்கிட்ட எல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் ஒருத்தவங்க 3 கிழங்கு கொடுத்தாங்க. அதை கொண்டுட்டு வந்து உடனே உட்காந்து அவ்வளோ ஆசையாக சாப்பிட்டேன். ஏன்னா கிழங்குனால எல்லாருக்குமே பிடிக்கும் தானே. உங்களுக்கும் ஆசையை தூண்டிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி. பெரும்பாலும் வந்து நீங்கள் டெய்லி ரொட்டீன் போடுங்க, ரொட்டீன் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறனால தான் நான் இப்படி என்னோடய சின்ன சின்ன வேலைகளை நான் ரொட்டீன் ஒர்க்காக உங்களுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே thank you. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.